بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد المصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين هم عن اللغو معرضون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹ்வுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம்முடைய உரைகளை கேட்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத் பொருந்தி இந்த ஜும்ஆவுடைய தினத்தின் அருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பல முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் பாதுகாத்திடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அருமையான இஸ்லாமிய சொந்தங்களே, காலத்தால் அனைத்து பொருட்களும் சற்று கொஞ்சம் மாறுதல் அடைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நாம் பயன்படுத்திய ஒரு காலத்தில் பேனா இப்பொழுது அது மாதிரி இல்லை, அட்வான்ஸா வெவ்வேறாக மாறிக்கொண்டு வருகிறது. நாம் பயன்படுத்திய உடை, ஆடை அன்றைய காலத்தில் ஒரு மாதிரியா இருக்கிறது, இன்றைய காலத்தில் வேறு மாதிரியாக இருக்கிறது. நாம் பயன்படுத்திய காலணி செப்பல்கள் எல்லாம் காலத்திற்கு ஏற்ற நவீனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுபோல நம்மோடு இருக்கின்ற அனைத்து பொருட்களும் காலத்தால் எல்லாம் மாறி மாறி நமக்கு சில இடங்களில் வலுவளிக்கிறது, சில இடங்களில் வழிதவரச் செய்கிறது.
அதுல ஒண்ணுதான் நாம் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிற, அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிற இந்த செல்போனும் காலத்தால் உருவத்தால் மாறி மாறி இப்பொழுது நம்முடைய ஈமானை இழக்கக்கூடிய அளவிற்கு இது உருமாறி எடுத்திருக்கிறது என்பது மிக வேதனையான விஷயமாக இங்கே பார்க்கிறோம். செல்போனினால் எண்ணற்ற பயன்கள் பிரயோஜனம் இருக்கிறது என்பது மாற்று கருத்து அல்ல. ஒரு காலத்திலே தொடர்பு கொள்வதாக இருந்தால் கொஞ்சம் சற்று தொலைவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மரண செய்தியை கூட நம்மால் பரிகா பரிமாறிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வஃபாத்தான அடுத்த வினாடி பொழுதே உலகத்தில் எந்த மூலை முடுக்க இருந்தாலும் இவர் இன்னார், இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இப்படியெல்லாம் வஃபாத்தாகிவிட்டார் என்ற செய்தியை நாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வசதியை இந்த செல்போன் மூலம் நாம் பெற்றிருக்கிறோம். இது போல நிறைய செய்திகள் இருக்கிறது. சுருங்க சொன்னால் நவீன கண்டுபிடிப்புகளால் ஏற்படக்கூடிய சில சில நன்மைகள் இருந்தாலும் கூட பாவமான அதிகமான காரியத்திற்கு அது வழிவகுக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். அதில் முதன்மையாக இருக்கிறது இந்த செல்போன் தான் நாம் சொல்ல முடியும். சில சில நபர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த விதங்கள்லாம் பார்க்கிற பொழுது செல்போனுக்கு இப்படி கூட ஒரு பெயர் வைத்து விடலாம். செல்போன் அல்ல, அது செல்ல போன். எப்ப பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் அவரோடு இணைந்திருக்கிறது. குடும்பத்துல ஒருத்தருக்கு நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கும். அவருக்கு பிடித்தமான ஒரு பிள்ளை என்றால் எப்பொழுதும் அதிகமாக தன்னோடு வைத்துக் கொள்வார். எங்கு போனாலும் அந்த பிள்ளையை அழைத்து செல்வார். கடை வீதி போனாலும் பிள்ளையை கூட்டி விட்டு செல்வார். உறவினர் வீடுகளுக்கு சென்றாலும் அந்த பிள்ளையை கூட்டி விட்டு செல்வார். இது மாதிரி தனக்கு பிடித்த ஒரு பிள்ளை, அது தான் எங்கு இருந்தாலும் அந்த பிள்ளை தன்னோடு இருக்க வேண்டும் என்று வளர்த்துவது அதுக்கு பேர் செல்ல பிள்ளை என்று சொல்லுவோம். அதுபோலதான் இன்றைய காலத்தில் நிறைய நபர்களுக்கு செல்போன் என்பது செல்ல பிள்ளையாக மாறிவிட்டது. இங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடைக்கு சென்றா இருந்தாலும் கூட போனை விட்டு அவர் விட்டுட்டு போயிட மாட்டார். அங்க போனாலும் போனை தூக்கிட்டு போவார். சில விஷயங்கள் வேடிக்கையான செய்தி தான் இப்படி கேள்விப்படுகிறோம். கழிவறைகளுக்குள் அமர்ந்திருப்பது கூட சில பேர் எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய செல்போனை தூக்கிட்டு கழிவறைக்கு போய் உட்கார்ந்துக்கிறான். ஏன்னா அவ்வளவு நிமிடங்களும் வினாடிகளும் செல்போன்களை பார்த்து கொண்டே அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை ஆடியோக்களை எல்லாம் பார்ப்பது கேட்பது, இது போல அவர்களுடைய அன்றாடத்தினுடைய நேரங்கள் அநேக நேரங்களையும் இந்த செல்போன் என்கிற அந்த செல்ல போன் மூலமாகவே கழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பேர் ஆபத்தில் இந்த சமுதாயம் இருக்கிறது.
இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போன் வருவதற்கு முன்னாடி நம்முடைய அன்றாட காலங்கள் எப்படி இருந்தது? அதிகமா யார்ட்டையும் பேச மாட்டோம். அப்ப அதிகமா பேச்சு இல்லைனாவே பொய் சொல்வது குறைந்து விடும், பொய் அதிகமா இருக்காது. அதே போல செல்போன் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த போலித்தனங்கள் ஒரு காலத்துல இல்லாமல் இருந்தது. போன்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி போலித்தனம், நடிப்பு, அடுத்தவர்களை ஏமாற்றுவது, அப்படி திருடுவது, இது மாதிரி உள்ள காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாம் நம்ம இடத்துல ஒரு காலத்துல இல்லை. ஆனால் என்னைக்கு இந்த போன் என்ற ஒரு கருவி நம்ம இடத்துல வந்ததோ எல்லாம் நம்ம இடத்துல அன்றாடும் ஒரு கால் பேசினா கூட ஜி எங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இந்த இங்கதான் இருக்கேன், பக்கத்துல இருக்கிறேன் பார். இன்னும் அவர் கிளம்பிருக்கவே மாட்டார். ஆனால் சொல்றது இந்த இங்கதான் பக்கத்துல வந்துட்டேன் பார். இது மாதிரி அணுதினமும் அணு வார்த்தையும் எல்லாம் நம்மோடு அதிகமாக பொய்யை நம்முடைய வாழ்க்கையில் கலந்துவிட்ட ஒரு கருவியாகத்தான் இந்த போன் என்பது இருக்கிறது. இது ஒரு பக்கம். இதுல பேர் ஆபத்து என்றால் இன்றைய காலத்துல நம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர்கிறது? போனிலேயே பிறக்கிறது, போனிலேயே வளர்கிறது. ஆன்லைன் உள்ள உலகமாக மாறி போன குழந்தைகளாக இருக்கிறார்கள். சில குழந்தை சில பிள்ளைகளை பார்க்கலாம், வீட்டுல விளையாட்டு எனி டைம் அந்த போன் மூலமாக விளையாடுவான். அதை நிறைய அப்டேட் உண்டான ஆப்ஸ் ஆப்லாம் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கிறான். விதவிதமான கேமுகள்லாம் இருக்கிறது. ஒரு காலத்துல விளையாட்டு அப்படின்னா எல்லா குழந்தைகளும் ஒரு மைதானத்திற்கு வந்துடும், அல்லது அந்த ஊருனுடைய ஏரியாவுடைய தெருக்கள்ல பார்க்கலாம். கண்ணாமூச்சி விளையாடுவாங்க, கல்லாமண்ணா விளையாடுவாங்க, கோ விளையாடுவாங்க, ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. இப்படியெல்லாம் தன்னுடைய விளையாட்டு எல்லாம் ஆரோக்கியமாக கழிந்த குழந்தைகள் இன்னைக்கு நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்து ஒரு சேர்ல உட்கார்ந்தானா இரவு பத்து மணி வரைக்கும் அதே இடத்துல உட்கார்ந்தே இருக்கிறான். உட்கார்ந்து என்னதான் செய்கிறானா, விளையாட்டு, அந்த கேம் கேம் விளையாடி கொண்டே இருக்கிறான், விளையாடுகிறான் விளையாடுகிறான். வீட்டுக்குள்ள யார் வர்றா, வீட்டுல யார் என்ன செய்யறா, நம்முடைய அத்தா எங்க போறாங்க, நம்ம அம்மா என்ன சமைக்கிறாங்க என்று எந்த விதமான சிந்தனையும் அந்த குழந்தைக்கு ஊட்டப்படுவதில்லை. இன்றைய உள்ள காலத்துல குழந்தைய வந்தது என்றால் ஸ்கூல்ல இருந்து வந்ததுன்னா நாலு மணி சுமார் ஐந்து மணிக்கு போன கையில கொடுத்தாங்கன்னா திரும் திரும்பி அந்த குழந்தை இரவு படுக்கை பத்து மணி வரைக்கும் தொடராக அந்த குழந்தை செல்போனிலேயே வாழ்க்கையை கழிப்பது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குள்ள விஷயம். சில பெற்றோர்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விட்டுடுறாங்க. ஏன்னா போனை கொடுங்கன்னா ஒண்ணு அழுகுவான், அல்லது நம்முடைய வேலைப்பாடுகளுக்கு சிரமமாக இருக்கும், நம்முடைய வேலை செய்ய விட மாட்டான், நம்முடைய வேலையும் சேர்ந்து கெடும் என்ற ஒரு நோக்கில் சில தாய்களும் தந்தைமார்களும் விட்டு விடுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பேர் ஆபத்து என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள்கிட்ட போன் பார்த்துட்டு இருக்கிற குழந்தைகள்கிட்ட அது தொடர்பாக எந்த குழந்தை அப்படி இருக்கு, அந்த போன் பார்த்து கொண்டு இருக்கிறதோ, மோகன் வெங்கடா ஜலபதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மருத்துவர் சொல்லுகிறார், அந்த குழந்தைக்கு மிக சீக்கிரமாகவே நாடின் நரம்புகள் எல்லாம் ஒரு இரத்த கொதிப்பு அதிகரித்து மன அழுத்தத்திற்கு அந்த குழந்தை உள்ளாகிறது என்று அந்த மருத்துவர்கள் ஆலோசனை செய்து சொல்றாங்க. அதுல சொல்லும் போது சொல்றாங்க, ஒரு குழந்தை எந்த ஒரு காரியத்தையும் பிடித்து செய்கிறதோ, விரும்பி செய்கிறதோ, விரும்பி செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மூளையில் இருக்கக்கூடிய ஒரு நீர் சுரப்பி, அந்த டோபமின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நீர் சுரப்பி, அது அதிகமாக சுரந்து சுரந்து அந்த எந்த காரியத்தை விரும்பி செய்கிறதோ இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனை மூளைக்கு அதை ஊட்டும். இது அப்படியே தொடராக இருக்கிற பொழுது அந்த செல்போனின் மூலமாக அடிக்டான குழந்தையை நாளடைவில் அந்த செல்போன் என்ற அதன் மூலமாக குழந்தைகள் அடிமையாகி ஒரு கட்டத்திற்கு மேல் பைத்தியமாகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது என்று அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய இந்த மருத்துவர்களை பார்க்க முடிகிறது. எதற்கு சொல்ல வருகிறோம்? இன்றைய காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? போனை கொடுத்தா தான் சாப்பிடுவேன் என்று அடப்பிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறி போனான். குழந்தைகள் பொதுவாக சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல இஸ்லாத்தினுடைய பார்வையில் உணவு எந்த உணவாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும். சாப்பாட்டிற்கு இடையில் இடையில் அல்லாஹ்வை விக்ரு தஸ்மீஹாத்து செய்து சாப்பிட வேண்டும் என்று ஷரியத்து சொல்லுகிறது. இது எதற்கு சொல்லப்படுகிறது? ஒரு மனிதன் உணவை சுவைத்து சாப்பிடுகிற பொழுது அந்த உணவு உடலுக்குள் குடலுக்குள் செல்லுகிற சமயத்தில் மிக சீக்கிரமாக ஜீரணமாக ஆகிறது. ஆனா இந்த இன்னைக்குள்ள குழந்தைகள்லாம் எப்படி சாப்பிடுறாங்க? கண்ணை கட்டிக்கிட்டு வாயில ஊட்டி விட்டா எப்படி இருக்குமோ அப்படித்தான் குழந்தைகள் சாப்பிடுறாங்க. என்ன பொருள் சாப்பிடுங்கிறது குழந்தைக்கு தெரியறது இல்லை. கையில போன் இருக்கிறது, போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். தாயோ அல்லது தந்தையோ ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறான். அவன் என்ன சாப்பிட்றான், எந்த டேஸ்ட்ல சாப்பிட்றான், எவ்வளவு அளவுல சாப்பிட்றான் என்று அவனுக்கும் தெரிவதில்லை, ஊட்டக்கூடிய பெற்றோர்களாகிய நமக்கும் தெரிவதில்லை. இது எங்கே போய் முடிகிறது? உடலுடைய உபாதை பிரச்சனைகள் ஏற்படுகிற சமயத்துல தான், ஆஹா என் குழந்தை இப்படி ஆகிவிட்டது, ஆஸ்பத்திரி இப்படி இப்படிலாம் சொல்லிவிட்டார்கள், ஒரு பெரிய தப்பு செய்து விட்டோமோ என்று பிறகு வேதனைப்படக்கூடிய பெற்றோர்களாக நாம் இன்னைக்கு இருக்கிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பொதுவாக குழந்தையுடைய கையில நவீன ஆயுதமான எந்த ஒரு பொருளையும் தரமாட்டோம்.
கத்தி கையில பட்ட உடனே கையை வெட்டி விடும், அல்லது ஒரு தீப்பந்தம் அது பட்ட உடனே எரித்து விடும். இது மாதிரி ஒரு பொருளை கொடுப்போமா கையில? தரமாட்டோம். ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு கெடுதியை ஏற்படுத்திடும். அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் அதை விட அதிகமாக ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த செல்போன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள். தீயாக இருந்தாலும் உடனே கரித்து விட்டால் கொஞ்சம் தான் காயம் ஏற்படும். கத்தியாக இருந்தால் உடனே அறுத்து விட்டால் அந்த இடம் மாத்திரம்தான் காயம் ஏற்படும். ஆனால் செல்போன் அந்த அந்த கருவிக்கு அடிமையாக போன குழந்தைகள் வாழ்க்கையே சிதைந்து போய்விடும், வாழ்க்கையை எரிந்து போய்விடும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதியார் ஒரு பாடல்ல கூட அழகா சொல்லுவான், ஓடி விளையாடு பாப்பா. இன்னைக்கு யார் ஓடாடி விளையாடுறாங்க? சுத்தமா ஓடி ஆகி யாருமே விளையாடுறதே இல்லை. அதே மாதிரி ஓய்வு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாரதியாருடைய பாட்டு அடிகள் சொல்லும். இன்னைக்கு உள்ள பிள்ளைகள்ல கடையில பக்கத்துல இருக்கிற கடைக்கு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொன்னோம்னா திட்டிக்கிட்டே போவோம். திரும்பி ரெண்டாவது தடவை ஆஹா இந்த ஜாமான் மறந்தாச்சு, இதை கொஞ்சம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்டா அதுக்கும் பயங்கரமா திட்டுவான். மூணாவது ஒரு தடவை அவன்கிட்ட சொல்லி பாருங்களே, குடும்பம் ரெண்டாக ஆகி போயிடும். இப்படி உள்ள ஒரு பிள்ளைகள் எதற்கு எடுத்தாலும் பெற்றோர்களை, உறவுக்காரர்களை, நண்பர்களை அவர்கள் சினம் கொண்டு அவர்கள் வேண்டாம் வெறுப்பாக பேசக்கூடிய பிள்ளைகள் அதிகமாக உருவாகுவதற்கு காரணம் அவர்களுக்கு நான் செல்லமாக வாங்கி கொடுத்த அந்த செல்போன் தான் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனை குடும்பங்கள், ஒண்ணு இல்லை, சொந்த பந்தங்கள்ட்ட இன்னைக்கு பிள்ளைகள் பேசுறதுக்கே அவன் வர்றதில்லை, முன் வர்றதில்லை. ஒரு காலத்துல பெற்றோர்கள் அம்மாவா அத்தாவா வெளியே போனோம்னா குழந்தைகள் அடம் பிடிக்கும், நானும் வர்றேன் வெளியே வர்றேன்னு அடம் பிடிக்கும். வெளியே போவோம், கூட்டு போவோம், கடை வீதிக்கு கூட்டு போவோம். இது என்ன கடை, அது என்ன கடை, இது என்ன பொருள், அது என்ன பொருள் என்றெல்லாம் தந்தை சொல்லிக் கொடுப்பார். குழந்தையை தெரிந்து கொள்ளும். சில உறவுக்காரருடைய வீடுகளுக்கு போனா பிள்ளைகள் நானும் வரேன்னு சொல்லுவாங்க. இது இவங்க இந்த முறையாகுது, இவங்க இந்த சொந்தமாகுது, இது ரத்த சொந்தமாகுது, இது பந்தம் சொந்தமாகுது என்பதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு உள்ள காலத்துல எங்கேயாவது வெளியே போகும்போது அந்த பிள்ளைகிட்ட அவன் இங்க வர்றையான்னு கேட்டா அவன் வரல, நீங்க வேணா போ, நான் வரல, என்னை தனிமையா இருக்கணும்னு நினைக்கிறேங்கிறான். போனை மட்டும் கொடுத்துட்டு போங்கிறான். போனை தனிமையாக வாங்கி கொண்ட அந்த பிள்ளை என்ன செய்கிறான்? வீடியோ பார்க்கிறான். ஆரம்பத்தில் எல்லா குழந்தைகளும் அதைத்தான் செய்கிறது. வரக்கூடிய ஜோக்ஸுகள், அதே போல காமெடிகள், ரீல்ஸுகள், ஆடலும் பாடலும், நடித்து போகக்கூடியது, அல்லது கடைகள்ல சாப்பிடக்கூடிய உணவுகளை அதை வீடியோவாக எடுத்து காட்டக்கூடியது. இது மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிட்ஸினுடைய சார்ந்த உண்டான எல்லா வீடியோக்களுடைய பதிவையும் குழந்தைகள் காலப்போக்கில் பார்த்து பார்த்து ஒரு கட்டத்திற்கு மேல் அடிமையாகி வேறு வேறு சிந்தனைகள் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டப்படுகிறது.
இதுதான் இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டும். இது இன்னும் சொல்ல போனா குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவர்கள் கூட ஒரு விதத்தில் இந்த செல்போன்களுக்கு அடிமைகளாக போய்விட்டார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். குழந்தைகள்லாம் அப்பாற்பட்டது. நாம் குழந்தைகளையே போனுக்கு அடிமையாக ஆகிவிடக் கூடாது என்றால் முதலில் நாம் போனை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். நம்மளை பார்த்துதான் நம்முடைய பிள்ளை சொல்லுவார்கள், பிள்ளைகள் எல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகள் தான் பேசுகிறது. எந்த குழந்தைக்கும் உடனே எடுத்தெடுப்புல கெட்ட வார்த்தைகள் வருவதில்லை. தாய் தந்தையர்கள், உறவுகள், அண்ணன் தம்பி, இவர்கள் குடும்பத்தில் யார் எதை பேசுகிறார்களோ அந்த பேசக்கூடிய வார்த்தையை எதை காதால் கேட்கிறார்களோ கெட்ட வார்த்தையை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகள் தான் பேசுகிறார்கள். அந்த அடிப்படையில தான் நாம் பயன்படுத்துகின்ற இந்த போன் நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ, தேவைக்கு பயன்படுத்தினால் அந்த போனை பிள்ளையும் அப்படித்தான் பயன்படுத்துவார். நாம் தேவையில்லாமல் ஆடலும் பாடலும் மற்ற மற்ற தேவையில்லாத விஷயங்களை நாம் கையில் எடுத்து அதை வீடியோவாக நாம் பிடித்து போடுவது, நாம் போட்டாக்கள் எடுத்து போடுவது என்றால் எதிர் வரக்கூடிய பிள்ளையும் அதே வேலையை தான் செய்வான் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர்கள் எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் இருக்கிறான், ஃபேஸ்புக்கில் அப்டேட்டா இருக்கிறான். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இப்ப மணி எத்தனை? ஒன்னு இருபத்தி மூணு. ஒன்னு இருபத்தி மூணுக்கு இப்ப நான் என்ன செய்யறேங்கிற அப்டேட்ல இருக்கிறான். அடுத்து ஒன்னு இருபத்தி நாலுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்பதையும் அப்டேட்ல இருக்கிறான். இப்படி இருந்து அவன் எதை சாதித்தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். சரி, நாம் நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய விஷயத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறவன் அதை பிரயோஜனமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதை பார்க்கிறவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, அந்த வீடியோவை எடுத்து போடுவனுக்கும் பிரயோஜனம் இல்லை. கேட்டா சொல்லுவான், எனக்கு இத்தனை லைக் இருக்குது, எனக்கு இத்தனை ஃபாலோ இருக்குது. இத்தனை லைக் இருந்து என்ன பிரயோஜனம்? யாரும் சுவனத்திற்கு அவர்கள் சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் எவரும் முன் வர மாட்டார்கள். லைக்கை பொறுத்தவரை இறைவனுடைய பார்வையிலே கேள்வி கணக்கில் இலகு லேசு என்பது கிடையாது. முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாட்ஸ்அப்ல அல்லாஹ் அக்பர், இந்த வாட்ஸ்அப்ல ஒரு தளம் இருக்கிறது, ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு. இந்த ஸ்டேட்டஸ் சொல்லி பார்த்தா தனக்கு ஏதாவது ஃபீலிங்கா இருக்கு, கவலையா இருக்குன்னா உடனே கவலை சார்ந்த ஒரு பாட்டு, அது பின்னாடி ஒரு பிக்சர். அல்லது சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறோம் அப்படின்னா ஹாப்பி சார்ந்து என்ன பாட்டோ அந்த பாட்டு. இன்னைக்கு என்ன தினம் அது ஒரு, நாளைக்கு என்ன தினம் அது ஒரு, இப்படியே ஸ்டேட்டஸ். ஸ்டேட்டஸ்ல ஒரு இளவும் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நம்மளும் பார்க்கிறோம், எத்தனை பேரை பார்க்கிறோம். ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா இவர் இதை வச்சிருக்கிறார், அதை இதை வச்சிருக்கிறார். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய நன்மை தீமை அத்தனையும் அல்லாஹ்வுடைய கலா கதிரிலிருந்து ஏற்படுகிறது என்ற ஆழமான சிந்தனை நம்ம இடத்துல இருந்தால் நமக்கு எந்த சிந்தனை எந்த சிரமம் இருந்தாலும் அதை முறையிடுவது அல்லாஹ்தான். நமக்கு எந்த மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் அந்த மகிழ்ச்சிக்கு பரிமாறிக்கொள்வதற்கு தகுந்தவன் இறைவன் தான், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற சிந்தனை இருந்தால் மாத்திரமே எந்த மனிதனும் ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டான். இந்த சிந்தனை இல்லாதவன் தான் இன்னைக்கு நான் இப்ப இங்க இருக்கிறேன், இன்னைக்கு நான் அங்க போறேன் அப்படிங்கிறது இருக்கிறது. அதாவது ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ஸ்டேட்டஸு, இன்ஸ்டாகிராம் இதையெல்லாம் நாம் நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் தவறு ஏதும் இல்லை. நிறைய பேர் வியாபாரிகளா இருக்கிறாங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு என்ன பொருள் என்னுடைய கம்பெனியிலிருந்து வெளியாகுது, இன்னைக்கு இது இந்த இருக்குது, அல்லது நாளைக்கு எதை நான் தயாரிக்க போகிறேன், இப்படி என்ன செய்யறது வெளியாகிறது. அதாவது பொருளாதார ரீதியாக அல்லது கல்வி ரீதியாக அல்லது மார்க்கம் ஒன்று இம்மை அல்லது மறுமை இதை சார்ந்து பிரயோஜனமாக ஒருவன் அதை கழித்தால் எந்த தப்பும் இல்லை. ஒண்ணுமில்லை. கேரளால ஒரு மனிதர் ரயில்வே ஜங்ஷன்ல வேலை செய்யக்கூடிய சுமை தூக்கக்கூடியவர். இந்த இந்த பயனாளிகள் அதிகமான லக்கேஜ் வச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் அந்த லக்கேஜை வாங்கி அவங்க எந்த இடத்துக்கு போறாங்களோ அது வரைக்கும் சுமந்து கொண்டு போய் கொடுத்து அவங்க தரக்கூடிய பணத்தை வாங்கி அவர்கள் ஊதியம் வாங்கக்கூடியவர்கள். அதுல ஒருத்தர் ஒரு முஸ்லீம் ஒருத்தர், அவரு இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலே அவரும் இது போல வாட்ஸ்அப்பு இது போல ஆன்லைனை அவர் முறையாக பயன்படுத்தினார். எப்படி பயன்படுத்தினார்? அவர் ஐஏசிக்கு உண்டான எல்லா விதமான புத்தகத்தையும் அந்த போனின் மூலமாக டவுன்லோடு செய்து, அவர் சொல்லுகிறார், டவுன்லோடு செய்வதற்கு கூட அந்த ஜிபி போடுவதற்கு அந்த எம்பி போடுவதற்கு என்னிடத்துல காசு இருக்காது. அதை கூட ஸ்டேஷன்ல வந்து இந்த ஒய்ஃபைன்னு சொல்லி ஒரு கனெக்ட் இருக்குது. அந்த ஒய்ஃபைனுடைய ஃப்ரீ மூலமாகத்தான் ஐஏஎஸ்சிக்கு உண்டான எல்லா விதமான புத்தகத்தை நான் என்னுடைய போனின் மூலமாக டவுன்லோடு செய்து அதை படித்து ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆகி இப்ப கலெக்டர் உத்தியோகத்தில் அவர் உயர்ந்திருக்கிறார் என்றால் இப்படி பயன்படுத்த வேண்டும். இது பிரயோஜனம். இது அல்லாம நான் ஆடுகிறேன், நான் பாடுகிறேன், நான் சாப்பிடுகிறேன், நான் கழிவறைக்கு செல்லுகிறேன், இப்படியெல்லாம் சில பேர்கள் தேவையில்லாமல் அவர்கள் வீடியோக்களை போட்டோக்களை எடுத்து போடக்கூடிய ஒரு கூட்டம், அதை கண்டு மகிழக்கூடிய இன்னொரு ஒரு கூட்டம். இஸ்லாத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், எந்த ஒரு முஃமின் வெற்றியாளன் அல்லாஹ் பட்டியலிடுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். அல்லாஹ் தொடர்ந்து சில குணங்களை சொல்லிக் கொண்டே வருவான். இன்னார்கள் இந்த செயல் உள்ளவர்கள் வெற்றியாளர். அந்த வரிசையில இன்னொரு வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். தேவையில்லாத வீணான விஷயத்தை விட்டும் எவன் ஒதுங்கியிருக்கிறானோ அவன் வெற்றியாளன் என்று இறைவன் சொல்லக்கூடிய வாக்கு. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய பார்வையில் தேவையில்லாத காரியத்தில் ஈடுபாடு இல்லாதவன் தான் வெற்றியாளன்.
தேவையில்லாத காரியத்தில், அதாவது இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் இது மாதிரி உள்ள விஷயங்கள்ல எவன் ஈடுபாடா இருக்கிறானோ அல்லாஹ்வுடைய பார்வையில மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சதிகாரன் என்பதை இந்த இடத்திலே நினைவு வைக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் நிறைய பேர்கள் இந்த வேலை செய்கிறார்கள். வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது அல்லது இன்ஸ்டாகிராம்ல போய் வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை அப்டேட் அப்டேட் போட்டோக்களை எடுத்து போடுறது. இன்னைக்கு ஒரு வேதனையான விஷயம், சில பேர் செல்ஃபில எடுக்கிறான். செல்ஃபில என்ன செய்யறாங்கன்னா, தான் எப்படி இருக்கிறேன் என்பதை மாத்திரமே அவங்க கவனிக்கிறாங்க. அந்த செல்ஃபில தனக்கு பிறகு ஒரு கூட்டம் இருக்கிறது, தனக்கு பிறகு ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்களுடைய ஆடை எப்படி இருக்கிறது, அவர் எந்த கோணத்துல பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க, இதை எதையுமே அவங்க கவனிக்கிறது இல்லை. இப்படி சில பேர் ஸ்டேட்டஸ் எடுத்து ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல போறாங்களே, மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், ஒரு பெண்ணு தன்னுடைய அலங்காரத்தை பிற மனிதர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு பெண்ணு தன்னுடைய அலங்காரத்தை பிற மனிதர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் வெளியே கிளம்பி சென்றால் அவள் விபச்சாரி என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விபச்சாரம் செய்தால்தான் விபச்சாரி என்ற அர்த்தம் அல்ல. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை. விபச்சாரம் செய்வதற்குண்டான வழிகளை வாசல்களை திறந்து வைக்கிறார் என்ற அடிப்படையில் அந்த செயலை செய்தவளே விபச்சாரி என்றால், இங்கே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்முடைய அழகை கொஞ்சம் தோல் வெள்ளையாக இருப்பதற்காக வேண்டி பலவிதமான போட்டாக்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல போட்டு தன்னை அழகுபடுத்துகிற என்ற பெயரில், லைக் அதிகரிக்க வேண்டும் என்ற பெயரிலே, நமக்கு ஃபாலோயிங் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற பெயரிலே தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துகிற சமயத்தில் இந்த இடத்தில் நாயகம் சொன்ன அந்த ஹதீஸை பொருத்தி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே அத்தகைய தீய செயலை விட்டும் நம்முடைய சமூகத்தை, குறிப்பாக இளைஞர்கள் இளைஞர்களுடைய சமூகத்தை இறைவன் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு.